இந்த புனித நகரத்தில் இன்னும் ஒரு மர்மம் பதுங்கியிருக்கிறது. உங்களால் இதை நம்ப முடியுமா? ஒரு காலத்தில் ஒரு பக்தன் தினமும் காளி தேவியை வழிபட்டு வந்தான். ஒரு நாள் அவன் மிகவும் அன்புடன் பால் அபிஷேகம் செய்தபோது கோயில் உள்ளேயிருந்து ஒரு குரல் கேட்டது. உன் அன்புக்கு நான் நன்றி, ஆனால் நாளை இரவு இங்கே நடப்பதை நீ பார்த்தால் அதிர்ச்சி அடைவாய். அந்த பக்தன் சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டான். இரவு வந்ததும் அவன் மறைந்து பார்த்தான். ஓர் அற்புதம்! கோயிலில் உள்ள சிலை திடீரென்று உயிரோடு நகர ஆரம்பித்தது. தேவியின் கண்கள் ஜுவலித்தன. அவள் தனது திரிசூலத்தால் ஒரு பாம்பை தாக்கினாள். அதன்பின் கோயில் முழுவதும் அமைதி. பக்தன் பயந்தபடியே அருகே ஓடினான். ஆனால் சிலை அசையாமல் இருந்தது. இந்த கோயிலில் இன்னும் சிலை சில நாட்களில் அசைந்து குரல் கொடுக்கும் என மக்கள் நம்புகிறார்கள். இது உண்மையா? அப்பகுதியில் நடக்கும் அதிசயங்களை நம்ப வேண்டுமா? இந்த கதையை நீங்கள் நம்புகிறீர்களா என காமெண்ட் செய்யுங்கள் அல்லது என காமெண்ட் செய்யுங்கள்.